அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிஎம்கே சம்பத் சுப்பிரமணி. இது ஒரு முக்கியமான பதிவு. இந்த பதிவு வந்து ஒரு கும்பாபிஷேகம். சென்னை கொளத்தூரில் சிவசக்தி நகரில் பத்தாவது தெருவில் ஒரு சின்ன ஒரு ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அம்பாள் பெயர் சிவசக்தி, சிவன் பெயர் வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர். சிவசக்தி சமேத கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மணிக்கு மேல் பத்தரை மணிக்குள்ள கும்பாபிஷேகம் நடக்குது. அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இந்த சிவசக்தி அம்பாளும் கல்யாண சுந்தரேஸ்வரரும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. அந்த கும்பாபிஷேக தண்ணி உங்கள் தலையில் படும்பொழுது ஜென்ம கர்மாக்கள் விலகி உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அந்த கும்பாபிஷேகத்துக்கு நான் அவசியம் வந்து கலந்துக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி அந்த கும்பாபிஷேகப்போ அங்கே தான் இருப்பேன். இறைவன் அழைத்திருக்கிறார். கண்டிப்பாக நம்ம எவ்வளோ வேலை இருந்தாலும் நம்ம முதல்ல போய் நிற்க கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்களும் வாங்க. சென்னை கொளத்தூர் சிவசக்தி நகரில் சிவசக்தி சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர் கும்பாபிஷேக நேரம் ஒம்பது டு பத்தரை சென்னையில் நடக்குது. யாருக்குன்னா இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கணுன்னா இம்மிடியட்டாக நீங்கள் வந்து ஆஃபீஸ் நம்பர் ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணி லொக்கேஷன்லாம் வாங்கிக்கிங்க. காலையில் ஷார்ப்பாக நான் வந்து அங்கே ஏழு மணிக்கெலாம் வந்துடுவேன். நீங்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.